மாமா.
ஆ, சொல்லு ராஜி.
என்ன பண்ணுற?
ஒன்றும் இல்லை, இன்னைக்கு என்னென்ன சாப்பாடு செஞ்சுருக்காங்கன்னு பார்க்கலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். ஆனால் நான் இன்னைக்கு என்ன பண்ணிருக்கேன்னா, இன்னைக்கு இது வரைக்கும் ஓப்பன் பண்ணல. ஓப்பன் பண்ணி சர்ப்ரைஸாக என்ன இருக்கும் அப்படின்னு பார்க்கலான்னு நான் யோசிச்சுட்டு இருக்கேன். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃப்ரெண்ட்ஸ், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? வா பார்க்கலாம் இன்னைக்கு எத்தனை லைக் வருது அப்படின்னு சொல்லிட்டு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல சாப்பாடு என்னது? வாவ், இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பொங்கல சாதம் செஞ்சிருக்கிறாங்கோ. இதோ பாருங்க, ஆவி பறக்கிற மாதிரி சூடாக இருக்கா? ஆ, சூடாக இருக்கு. சரி, இதை இதில் வச்சுட்டு இந்த பக்கம் வச்சுக்குவோம். அடுத்தபடியாக அடுத்தது என்னன்னு சொல்லி பார்ப்போம். அடுத்தது என்ன? வாவ், வெண்டைக்காய் குழம்புன்னு நினைக்கிறேன். ஆ ஆமாம், வெண்டைக்காய் இருக்கு. இதோ அப்படின்னா வெண்டைக்காய் குழம்பு தான் நல்லா இருக்கு பார்க்கறதுக்கும், அதே மாதிரி வாசமாகவும் இருக்கு. சூப்பரே. ஆ, அடுத்தது என்னன்னு பார்க்கலாங்களா? வாங்க பார்ப்போம். டன்டடாய், ரசம். இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா ரசம் செஞ்சுருக்காங்க. ரசம் பார்க்கக்குள்ளேயே அருமையாக இருக்கு. வாசம் எப்படி இருக்கு? ஆஹா, வாசம் ரசம் தூக்கலாக இருக்கு. சூப்பரே. அடுத்தது இதை மூடி வச்சுட்டு, இது என்னது? சின்ன கரண்டி, குட்டி கரண்டிக்குள்ள என்ன கப்பு வச்சிருக்கிறாங்க. ஐயோ, திறக்க முடியல. ஆ வாவ், பொரியல். என்ன பொரியல் இது?
வாழைக்காய் வறுவல்.
ஆ, இப்போ பார்த்தீங்கன்னா இது என்னது? வாழைக்காய் வறுவலாம். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணுறா அப்படி நம்ம ஒய்ஃப். சூப்பர். வாழைக்காய் வறுவல் பாருங்க மக்களே எப்படி இருக்குன்னு. வாழைக்காய் வறுவல். Okay, super, fine. இன்னைக்கு வந்து இதுதான் சாப்பாடு. செமையா இருக்கு. இதை வந்து ஒரு தாட்டி உங்களுக்கு சாப்பிட்டு காட்டுறதா எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வாங்க கம்மியாக போட்டு சாப்பிட்டு பார்ப்போம். சாப்பாடு கொஞ்சம் போடுவோம். எலிக்குட்டி சோறு. ஏன்னா நமக்கு டேஸ்டி மட்டும் தானே தேவை. ஒரு வெண்டைக்காய் இருக்கிற மாதிரி குழம்பு ஊற்றிக்கலாம். அடுத்தது பொரியல் போட்டுக்குவோம். ஒரு பீஸ். இதை மூடி வச்சுட்டு இப்போ இதை சாப்பிட்டு பார்ப்போம். ஓகேங்களா? இந்த பொரியலும் வச்சுக்குவோம், வெண்டைக்காயும் வச்சுக்குவோம். வெண்டைக்காய் குழம்பு பொரியல் செம்மையாக இருக்குங்க. நீங்களே இதே மாதிரி காம்பினேஷனில் சாப்பாடு செஞ்சு சாப்பிடுங்க. ரசம் இருக்குது. ஓ, என்னென்னா நான் இன்னைக்கு குழம்புலேயே சாப்பிடலான்னு இருக்கேன். ஏன்னா குழம்பு அந்த அளவுக்கு நல்லா இருக்குது. ஓகேங்களா? ஓகே, வாங்க சாப்பிடலாம். Bye bye, thank you.